என்ன நல்லெண்ணெயா கடலெண்ணையா? ஓல்டு ரெண்டு ஸ்பூன் வந்து சில்லி பவுட்ரு. நல்லா அப்படியே கிளறி விடுங்க. கொத்தமல்லி, புதினா, தயிர் தயிர் நல்லா தயிரை ஊற்றி நல்லா நெடி பறக்கிறதுனால கொஞ்சம் இதாக இருக்குது. அண்ணன் தான் பிரியாணி பண்ணுறாரு, நானும் அண்ணியை வந்து ஹெல்ப் பண்ணுறோம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வா, நல்லா புகை பாருங்கள். ஊது ரைஸ் நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. ரைஸ் வந்து ஆஃப் ஃபுல்லாக வெந்துருச்சு. தம் கட்டினோடனே காட்டுறேன் பாருங்கள், செம்மையாக இருக்கு பாருங்க. ரைஸ் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. தனியாக குண்டால போட்டு வச்சுருக்கோம். ரைஸ் சூப்பரான piece. Guys chicken pakoda. Guys ரைஸை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். நல்லா வெந்திருக்கு, நல்லா நல்லா வந்துருக்கு பிரியாணி. நீங்கள் உங்கள் வீட்டில் அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதான் சண்டே ஸ்பெஷல் பிரியாணி.
Audio Jungle. Audio Jungle.
என்ன நல்லெண்ணெயா கடலெண்ணையா? ஓல்டு எண்ணெய், வெங்காயம். சண்டே ஸ்பெஷல் பிரியாணி, சிக்கன் பிரியாணி பண்ணிகிட்ருக்கோம். எண்ணெய் ஊற்றி வெங்காயம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பட்டை, ஏலக்காய், கிராம்பு வதங்கிருச்சு. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிட்டான். பச்சை மிளகா வந்து சில்லி பவுட்ரு போமா ரெண்டு ஸ்பூன் போட்டு லைட்டாக எல்லாத்தையும் மாவா. ரைஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா அப்படியே கிளறி விடுங்க. கொத்தமல்லி, புதினா கிளறி நல்லா அப்படியே நல்லா நல்லா வதக்கி விட்டுங்க.
நல்லா தயிரை ஊற்றி நல்லா நெடி பறக்கிறதுனால கொஞ்சம் இதாக இருக்குது. ரைஸ் தக்காளி தயிர் கொஞ்சம் இது பண்ணலாம். ரைஸ் நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அரை மணி நேரம் ஊற வச்ச சிக்கனு, மிளகா பொடி, மஞ்சள் பொடி, உப்பு, நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ தான் அந்த ஸ்மெல் அடிக்குது. சிக்கன் பிரியாணி வாசனை, மசாலா வாசனை தான் வேறு லெவலாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், கலரை பாருங்கள், வேறு லெவலாக இருக்குது பாருங்கள். கைஸ் இங்கே பாருங்கள், அண்ணனை பாருங்கள், முடியை எப்படி பங்கு விட்ருக்காப்புல. இன்றைக்கி அண்ணன் தான் பிரியாணி பண்ணுறாரு. நானும் அண்ணியை வந்து ஹெல்ப் பண்ணுறோம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிரியாணி சூப்பராக செய்வார் அண்ணன். ரைஸ் சிக்ஸ்டி ஃபைவ் போடுங்க. ரைஸ் தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சாச்சு. சுற்றி விடுங்க அப்படியே, போதும்.
கொதி கொதியில் உப்பு செக் பண்ணோம்ல.
கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்ப்போம் எப்படி வந்திருக்குன்னு. ஆ தட்டு போட்டு மூடு. ஓகே, அப்பா நல்லா புகை பாருங்க. ஊது. ரைஸ் நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. ரைஸ் வந்து ஆஃப் ஃபுல்லாக வெந்திருக்கு. இதுக்கப்புறம் வந்து தம் கட்டுவோம். தம் கட்டினோடனே காட்டுறேன் பாருங்க. செம்மையாக இருக்கு பாருங்க. இந்த புகையினால உங்களுக்கு கேமரா தெரியல, பாருங்க. ஆ வேறு லெவலு. இதுக்கப்புறம் தம் கட்டிட்டு இறக்கிட வேண்டியதான். கைஸ், தோசை கல் வச்சாச்சு, அப்படியே வச்சு சிம்மில் வச்சுட்டு தம் கட்ட வேண்டியதான், அவ்வளோதான். ஹையில் வந்து ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்லிம்மில் ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டா சூப்பராக நல்லா குக் ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த பிரியாணி ரெடி ஆகிடும். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். சைடிஷ் வந்து பார்த்தீங்கன்னா முட்டை. கைஸ், பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. தனியாக குண்டால போட்டு வச்சுருக்கோம். பாருங்கள், பிரியாணியை சூப்பராக வந்திருக்கு கைஸ். சூப்பரான பீஸு கைஸ். சிக்கன் பக்கோடா பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள் சிக்கன் பக்கோடா. எந்த ஒரு மசாலா எதுவுமே இல்லை, வீட்டு மசாலா தான். இது பார்த்தீங்கன்னா இன்னும் வெங்காய பச்சடி வரல, வச்சுட்டு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ரைஸை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது பாருங்க, நல்லா வெந்திருக்கு. ரைஸ் கொஞ்சம் தயிர் பச்சடி கைஸ். ரைஸ் மட்டும் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். பிரியாணி சூப்பராக இருக்குது, நல்லா குக் ஆகிருக்கு. கொஞ்சம் லைட்டாக காரமாக இருக்குது. நல்லா ரைஸ் நல்லா வெந்திருக்கு. பிரியாணி ரைஸ் இது எல்லாமே கரெக்டாக இருக்குது. அடுத்தது நம்ம வந்து சிக்கனை ட்ரை பண்ணி பார்ப்போம். இங்கே பாருங்கள் சிக்கனை, சிக்கன் நல்லா குக் ஆகிருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்குது. ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா அரை மணி நேரம் வரைக்கும் நம்ம மசாலா போட்டு ஊற வச்சுருந்தோம். சூப்பராக இருக்குது. நல்லா கொஞ்சம் லைட்டாக லைட் ஸ்பைசி சூப்பராக இருக்குது. நல்லா நல்லா வந்துருக்கு பிரியாணி. நீங்கள் உங்கள் வீட்டில் அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதான் சண்டே ஸ்பெஷல் பிரியாணி. அடுத்தது நாங்கள் சிக்கன் பக்கோடா வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். சிக்கன் பக்கோடாவும் சூப்பராக இருக்குது. நல்லா மசாலா, எக்ஸ்ட்ரா மசாலா எதுவும் போடல, இந்த வீட்டில் உள்ள மசாலா தான் போட்டிருக்கோம். லைட்டாக புளிப்பு, அந்த காரம் நல்லா குக் ஆகிருக்கு. இதான் எங்கள் வீட்டு ஸ்பெஷலு. உங்கள் வீட்டில் என்னென்னு பார்த்து மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Tata and bye.